வணக்கம், ராஜயோக வாஸ்துலேருந்து ரவி பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு எங்கள் கஸ்டமர் இந்த இடத்த வாங்கலாமா வாங்கக்கூடாதான்னு கேட்டிருந்தாங்க. அதில் முக்கியமாக இந்த இருபத்தி நாலு இருபத்தி மூணையும் அவங்க ஆர்கிடெக்சர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம்லாம் கிராஸாக இருக்குது, பட் ஆனால் அது வாங்கலாமா வாங்கக்கூடாதுன்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ இந்த இருபத்தி மூணு பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ம் இப்போ நாம் பார்த்தோம்னா வடக்கு இருபத்தி ஒன்று இருக்குது, வடக்கு இருபத்தி ஒன்று இருக்குது, கிழக்கு வந்துட்டு முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு, தெற்கு அறுபத்தி ஆறு புள்ளி ஒம்பது, மேற்கு ஐம்பத்தஞ்சு புள்ளி மூணு. இப்போ நம்ம இந்த இடத்துல இதை அப்படியே நம்ம கட்டலாமான்னா கட்ட நிச்சயமா கட்டக்கூடாது. ஏன்னா இந்த இடம் ஃபுல்லா இப்படி கிராஸா இருக்கு. எப்பயுமே நம்ம வாஸ்துலயோ இல்லை நம்ம வந்துட்டு இப்போ ஒரு வீடு கட்டுறோம்னா பாக்குறோம்னா நாலு மூளை மட்டும்தான் இருக்குமே தவிர எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி இழுத்துட்டு வர்றது அப்பெல்லாம் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா வாழ்க்கையில முன்னேற முடியாது. ஸோ அதனால நம்ம வந்துட்டு இப்போ இந்த இடத்த இப்படி நம்ம ரெண்டா இப்படி வேணா பிரிச்சு இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம், இந்த இடத்த நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இதை இதை இல்லை நான் வாங்கிட்டேன் அதனால வந்து நான் இதையும் சேர்த்து கட்டுவேன்னா வாழ்க்கையில நீங்க முன்னேற முடியாது. அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. ஏன்னா எப்பயுமே நாலு மூலையாவும் எந்த மூலையும் பிரிஞ்சு போகாம தான் இருக்கணும். இது ஒரு பக்கம் இழுத்துட்டு போகுது இன்னொரு பக்கம் இழுத்துட்டு போகுது அப்படின்னு நீங்க வாங்குனீங்கன்னா செட் ஆகாது. இது நம்ம இப்போ அடுத்தது பார்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா இத இருபத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு புள்ளி ஒண்ணு வடக்கு, அதே இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு புள்ளி ஒண்ணு தெற்கு, இப்படி நம்ம பிரிச்சுக்கிட்டோம். கிழக்கும் மேற்கும் முப்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு, அவ்வளவுதான். இப்படி நாம் பிரிச்சு எழுநூத்தி பதினேழு ஸ்கொயர் ஃபீட்டு. இதே வந்துட்டு இது பாத்தீங்கன்னா எழுநூத்தி இருபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த இடத்த நாம எடுத்துக்கலாம், டிக் பண்ணிக்கலாம். இந்த இடம் நம்மளுக்கு தேவையில்லை. இந்த இடத்துல நீ இந்த இவ்வளவு பெரிய இடத்த நீங்க வாங்கினா கூட நாம வந்துட்டு இப்ப கட்ட போறது எப்படின்னா அந்த ஒரு பர்டிகுலர் இடத்துல மட்டும்தான். இப்ப வந்துட்டு இந்த இடத்துல மட்டும் நாம கட்டலாம். இந்த இடத்துல இப்ப எக்ஸ்ட்ரா நம்ம வீடை இப்படி இருக்கிறோம், இல்ல டிசைனிங்க்கு வந்துட்டு நாங்க இந்த இந்த இடத்துல எடுக்கிறோம், நம்ம எடுக்கக்கூடாது. இது முக்கியமான ஒரு விஷயம். மொத்தம் இந்த இடம் ஆயிரத்தி நா நானூத்தி நாற்பத்தி நாலு. இதுல நாம வந்துட்டு எடுத்துக்கிட்டது இந்த எழுநூத்தி பதினேழு ஸ்கொயர் ஃபீட் மட்டும்தான். என் மீதி எழுநூத்தி இருபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட் நம்மளுக்கு வேஸ்டேஜ் தான். இந்த எழுநூத்தி இருபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டு இல்லைன்னா ஒரு செடி வளர்க்குறதோ இல்லை மரம் வைக்கிறதோ இந்த மாதிரியான விஷயம் பூந்தோட்டமா நம்ம வச்சுக்கலாம். ஆனா வந்துட்டு இதுல எழுநூத்தி பதினேழு இந்த எழுநூத்தி பதினேழுல மட்டும்தான் நம்ம வந்துட்டு நம்ம வீடு கட்டணும். இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. வணக்கம்.
வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்திலேருந்து ராஜயோக வாஸ்துலேருந்து ராஜகுரு ரவின்னு பேசுகிறேங்க. நம்ம ஒரு ரெண்டு மூணு தலைமுறையாக ஆத்தூரில் ராஜயோக வாஸ்து அப்படின்னு பண்ணிட்டு வரோம். நம்மளுக்கு தாத்தா செய்தார், நம்ம அப்பா செய்தார், இப்போ நம்ம செஞ்சுட்டு வரோம். இதில் என்னுடைய ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, வாஸ்து சாஸ்திரப்படி வரைபடம் போடுறது, மனையடி சாஸ்திர பிரகாரம் மனையடி சாஸ்திரம் உண்மையாக பொய்யான்னு ஒரு நூல் எழுதியிருக்கோம் குபேரயோக வாஸ்துன்னு. அதன் பிரகாரம் குழி கணக்கு போடுறது, அதுக்கப்புறம் ராஜயோக நாட்கள். ஒரு மனிதர் பிறக்கிறாரு அப்படின்னா எல்லாருமே மனிதர் தான். ஆனால் ஒருத்தர் பிச்சைக்காரனாக இருக்கார், ஒருத்தர் இப்போ லட்சாதிபதியாக இருக்கார், ஒருத்தர் கோடீஸ்வரராக இருக்கார், ஒருத்தர் ராஜாவாக இருக்கார். இப்போ எத்தனையோ வகை இருக்குது மனிதர்களை. அப்போ ஒரே மாதிரி பிறக்கிற மனிதருக்கு இத்தனை மாற்றங்கள் என்ன? அப்போ அந்த மாற்றங்கள் வந்து எதனால் நடக்குது? அப்போ நடக்குதுன்னா அது அந்த அந்த ராஜயோக நாட்களை பொறுத்த வரைக்கும் நடக்குது. அவங்க பிறக்கிற நேரங்காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மேன்மைக்கு வர்த்தாங்க, ஒருத்தர் கீழ்மைக்கு போகிறாங்க, ஒருத்தர் இறந்து போகிறாங்க, ஒருத்தர் நூறு வயசு வரைக்கும் பரம்பரை சொத்தை வச்சு பணக்காரனாக இருக்காங்க, கோடீஸ்வரனா. எப்படி இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சு அந்த ராஜயோக நாட்கள்னு ஒரு நாட்களை கண்டுபிடிச்சி அந்த ஜாதக ரீதியாக ஜோசியம் ஃபுல்லாக தெரியறதுனால அந்த நாட்களை கண்டுபிடிச்சி அந்த நாட்களை வீட்டை வந்து வீடு செய்யுங்க, நம்ம போட்டு கொடுத்த வரைபடத்தை இந்த நாலு நட்சத்திரத்தில் செஞ்சால் அது முழு யோகம் கிடைக்கும் அப்படின்னு அதையும் ஜாயின் பண்ணி கொடுத்து மக்களை மேன்மை பெற செய்திருக்கோம். நம்மக்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நம்மகிட்ட பணம் கட்டி வாங்கிட்டு போய் வீடு கட்டி மேன்மை வந்திருக்காங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடு ரெண்டாயிரம் வீடுக்கு மேலே பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் ஒரு நூற்றி பதினஞ்சு வீடு வாஸ்து சா வீடை எடுத்து வச்சுருக்கோம் தமிழ்நாடு முழுக்க. அப்போ அவங்க பயனடைஞ்ச மக்கள் எனக்கு இது வரைக்கும் ஆண் குழந்தை பிறக்காத இருந்தது, இந்த வீட்டுக்கு சார் செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் ஆண் குழந்தை பிறந்தது. கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆயிடுச்சு, நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே கூட கல்யாணம் ஆயிருக்கு. முப்பத்தாறு வயசுக்கு மேலே இருக்க வீடு கட்டி சார் கிட்ட வாங்கிட்டு போய் பழைய வீடு திருத்தணும், அதுக்கப்புறம் கல்யாணம் ஆயிருக்கு, ஆண் குழந்தை பிறந்திருக்கு. குழந்தைய பிறக்காத இருந்தவங்களுக்கும் பெண் குழந்தை பிறந்திருக்கு. அரசாங்க வேலைகளுக்கு வந்திருக்கும், இந்த வீட்டுக்கு வந்திருக்கு, அரசாங்க வேலை வந்திருக்கு, தொழிலில் முன்னேற்றம் வந்திருக்கு. ஒரு நாலு வருஷத்தில் இப்போ மறுபடியும் நான் எப்பயுமே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அதில் மேன்மைக்கு வந்திருக்கோம். இப்போ நாலு வருஷம் கழிச்சு மறுபடியும் முதல்ல ஒரு வீடு செஞ்சோம், இப்போ ரெண்டாவது ஒரு வீடு சார் நாலஞ்சு வருஷம் கழிச்சு செய்கிறோம். ஒரு வீட்டுக்கு பிளான் வாங்கினோம், ரெண்டு வீடு செய்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை பூராமே இந்த ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற கூகுளில் நீங்கள் பார்க்கலாம், யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற புக்கில் மூலியமாகவும் இந்த விஷயத்தை உங்களுக்கு பயனுள்ள விஷயத்தை கொடுத்துருக்கோம். நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் பூராமே ராஜயோக வாஸ்து அப்படின்னு யூடியூப்பில் போ கூகுளில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் விழாவரி பூராமே அந்த புக்கு இருக்குது. புக்கில் போய் தட்டினீங்கன்னா எல்லா விழாவரியும் பொருளடக்கத்துலேருந்து ஒரு இருபது பக்கத்தை கொடுத்துருப்போம். இந்த இருபது பக்கத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி உண்மையை தெரிஞ்சு நீங்கள் வாங்கி நீங்களும் உயர்வு பெறலாம். உண்மையை வாங்கினா தான் நீங்கள் உயர்வு பெற முடியும். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் மக்களால் மக்கள் பயனடைஞ்சதை எடுத்து வச்சுருக்கோம். அப்போ உண்மை இருக்கவும் தான் அந்த பயன ப அந்த கலை மக்களை மேன்மைப்படுத்தி கொடுக்குது. அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த பயனை அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சு நீங்கள் வாழ்க்கையில் மேன்மைக்கு வரலாம். அந்த அளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். இது மனையடி சாஸ்திர குழிக்கணக்கு புக்கு. இந்த புக்குமா நீளம் என்ன, அகலம் என்ன, உள்ளளவா வாஸ்துக்கு உள்ளளவா வெளியளவா, என்ன விஷயம், மனையடி சாஸ்திரம் உண்மையா அப்படிங்கிற விஷயத்தை பூராமே குழிக்கணக்குனா என்ன, அதனால் மக்கள் என்ன பயனடைஞ்சிருக்காங்கிற விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அரசாங்க உத்தியோகம் பன்னெண்டு ராசி. நம்ம படிச்சுட்டோம், அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா, இல்லை தனியார் உத்தியோகம் கிடைக்குமா, இல்லை எந்த மாதிரி உத்தியோகம் சொந்த தொழில் செய்யலாமா அப்படிங்கிற விஷயம் பூரா இந்த புக்கில் வச்சுருக்கோம். ஒவ்வொருத்தரும் பன்னெண்டு ராசிக்கும் நமக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்குதா, இல்லை தனியார் உத்தியோகத்தில் கிடைக்குதா, ப்ரைவேட்டில் போகலாமா, இல்லை சொந்த தொழில் செய்யலாமா, இல்லை தொழில் அமையாதா அப்படிங்கிற விஷயத்தை பூரா அது மூலம் புரிஞ்சுக்கலாங்க.
ராஜயோகம் பெறும் பன்னிரெண்டு ராசிகள். நம்ம ஒவ்வொருத்தரும் பிறந்திருப்போம் பன்னிரெண்டு ராசிக்குள்ளே தான், மேஷம் முதல் மீனம் வரை. இந்த பன்னிரெண்டு லக்னம் ராசிக்குள்ளே நம்ம எந்த நேரங்காலத்தில் பிறந்தோம், அன்றைக்கி என்ன நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு நம்ம யோகமாக வருவோமா, இந்த புக்கில் இருக்க மாதிரி நம்ம கிரக பலன் தான் ஒவ்வொருத்தரும் கோடீஸ்வரர் ஆவீங்க. அந்த அளவுக்கு இந்த புக்கை ஒரு தெளிவாகவும் விரிவாகவும் கொடுத்துருக்கோம். இந்த புக்கு உங்கள் கையில் இருந்தால் ஜோசிகாரர்கிட்ட நீங்கள் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஓரளவு எல்லாமே புரிஞ்சிக்கலாம். நமக்கு இந்த கட்டத்தில் இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த அமைப்பில் நம்ம முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்க உரையை அதில் கொடுத்துருக்கோம். ஒவ்வொருத்தரும் வாங்கி பயனடைங்க. வணக்கம்.
எங்களது புத்தகங்கள் தற்போது அமேசான், பிளிப்கார்ட், அமேசான் கிண்டலில் கிடைக்கும் மற்றும் கற்பக புத்தக கலையம் சென்னை இல் கிடைக்கும்.